ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வணக்கம். நம்ம tnpsc சேனலில் ஒரு நல்ல ஒரு செய்தி ஒன்று சொல்ல போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்திருந்த அடுத்த வருடம், அதாவது 2026க்கான ஆனுவல் பிளான், 6 நோட்டிஃபிகேஷனுக்கான மாதங்கள் எப்பப்பெல்லாம் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லிட்டு ஆனுவல் பிளானில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தலாம். கம்பைனடு டெக்னிக் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அது எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 20/5/2026. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 3/8/2026. நோட்டிஃபிகேஷன் டேட் தான் 20/5/2025. அதுக்கப்புறமா சிவில் சர்வீஸ், அதாவது group 1 எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 23/6/2025 அன்று நோட்டிஃபிகேஷன் வரும். எக்ஸாம் வந்து 6/9, 9ஆம் மாதம் 6ஆம் தேதி 2026 வந்து எக்ஸாம் நடக்கும். அதுக்கப்புறமா கம்பைனடு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அதாவது டிப்ளமோ ஐடி அந்த லெவலில் வந்து எக்ஸாம் நடக்குது. அது பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் 7/7/2026 வரும். எக்ஸாம் வந்து 20/9/2026. அதுக்கப்புறமா group 2 எக்ஸாம் வந்து, அதாவது group 2 2A அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா எப்போ வருதுன்னா 11 8ஆம் மாதம் 11ஆம் தேதி 2026 நோட்டிஃபிகேஷன் வரும். எக்ஸாம் வந்து 25/10/2026 அன்று எக்ஸாம் வந்து நடக்கும். அதுக்கப்புறமா கம்பைனடு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம், அதாவது இன்டர்வியூ போஸ்ட்டு, அது பார்த்தீங்கன்னா 31/8/2026 அன்று நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் வந்து 14 11ஆம் மாதம், அதாவது நவம்பர் மாதம் வந்து எக்ஸாம் நடக்கும், 2026 அன்று நடக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஆவலாக காத்திருக்க குரூப் 4 எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து 6 10ஆம் மாதம் 6ஆம் தேதி 2026 அன்று நோட்டிஃபிகேஷன் வரும். எக்ஸாம் வந்து 12ஆம் மாதம் 20ஆம் தேதி 2026 அன்று எக்ஸாம் வந்து நடக்கும். tnpsc சைட்லேருந்து வந்திருக்க அந்த ஆனுவல் பிளான் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகலாம், எப்படி நம்ம படிக்கலாம், அதற்குண்டான மெட்டீரியல் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம tnpsc சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Thank you so much for வாட்சிங் and all the best. அடுத்த காணொலி பதிவில் கொஷின் அண்ட் ஆன்சரோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.